அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இலக்கிய மாணவர்களுக்கு உரிய காப்பியங்கள் என்ற பாடப்பகுதியிலிருந்து இப்பதிவினை நாம் காணலாம். காப்பியங்கள் பொருளால் தொடர்ந்து வரும் செய்யுள் இலக்கியம் காப்பியம் எனப்படும். இது பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் என்று இரண்டு வகையாக பிரிக்கப்படும். காவியம் என்ற வட சொல்லின் தமிழாக்கம் தான் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. தண்டி அலங்காரம் காப்பியத்திற்கான இலக்கணத்தை அழகாக வரையறை செய்கின்றது. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கினையும் முழுமையாக பெற்றிருக்க வேண்டும் என்றும், வாழ்த்து, வணக்கம், வருபொருள் இவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு தொடங்க வேண்டும் என்றும், மலை, கடல், நாடு, நகர் ஆகிய வர்ணனைகள் இடம்பெற வேண்டும் என்றும், சூரியன், சந்திரன் போன்ற தோற்றம், மறைவு ஆகியவை இடம்பெற வேண்டும் என்றும், திருமணம் செய்தல், முடிசூட்டுதல், சிறுவரை பெறுதல், பொழில் விளையாட்டு, புனல் விளையாட்டு ஆகியவை இடம்பெற வேண்டும். அதன் பிறகு மந்திர ஆலோசனை, போர் செய்தல், போரில் வெற்றி பெறுதல் ஆகிய நிகழ்வுகள் இடம்பெற வேண்டும். நன்கு கற்ற சான்றோரால் காப்பியம் இயற்றப்பட்டிருக்க வேண்டும் என்பது போன்ற இலக்கண வரையறைகளை தண்டி அலங்காரம் தருகின்றது. இவற்றிற்கு உட்பட்டதாக ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள் அமைகின்றன. காப்பியத்திற்குரிய இலக்கணத்தை முழுமையாக பெற்றிருந்தால் அது பெருங்காப்பியம் என்றும், காப்பிய இலக்கணத்தில் ஏதேனும் ஒன்றோ சிலவோ குறைந்திருந்தால் அது சிறு காப்பியம் என்றும் வழங்கப்படுகின்றது. இப்படி சொல்லப்படக்கூடிய இந்த காப்பியத்தில் நாம காப்பியத்துக்கான அலகுகள் வந்து பார்க்கலாம். முதலாவதான அலகு சிலப்பதிகாரம், மணிமேகலை, அலகு ஒன்று. அலகு இரண்டு சீவக சிந்தாமணி, சூளாமணி. அலகு மூன்று கம்பராமாயணம், பெரிய புராணம். அலகு நான்கு தேம்பாவணி, சீரா புராணம். அலகு ஐந்து ராவண காவியம், தமிழ் ஒலி. இதில் முதலாவதாக இடம்பெறக்கூடிய சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தினை நாம் காணலாம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இதில் மூன்று காண்டங்கள், முப்பது காதைகள் இடம்பெறுகின்றன. இயற்றியவர் இளங்கோவடிகள். காவிரி பூம்பட்டினத்தில் தோன்றிய கோவலன், கண்ணகி ஆகியோருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறுவதாக இக்காப்பியம் அமைகின்றது. இதில் நமக்கு பாடப்பகுதியாக வேட்டுவ வரி ஆய்ச்சியர் குரவை மதுரை காண்டத்திலிருந்து இடம்பெறுகின்றது. இந்த மதுரை காண்டத்தில் முதலாவதாக நாம் வேட்டுவ வரியினை காணலாம். வேட்டுவ வரி காதையில் கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் ஆகியோர் மதுரைக்கு செல்ல இருக்கின்றனர். அவ்வாறு செல்லும் பொழுது வழியில் ஐயர் என்ற கோயிலில் தங்கி தங்கி இளைப்பாறுகின்றனர். அப்பொழுது அக்கோயிலில் இருக்கக்கூடிய சாலினி என்ற வேட்டுவ பெண்ணானவள் தெய்வம் ஏற பெற்றவளாக கண்ணகியினை பார்த்து புகழ்ந்து சிலவற்றை கூறுகின்றாள். தென்தமிழ் பாவை கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்த செய்தவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு தோன்றிய திருமாமணி என்றெல்லாம் எதிர்கால சிறப்புகளை எல்லாம் கூறி கண்ணகியினை வாழ்த்துகின்றாள். அவ்வாறு கூறும் பொழுது கண்ணகியானவள் கோவலனின் முதுகுப்புறமாக சென்று ஒளிந்து கொள்கின்றாள். இந்த சாலினி இவற்றை கூறிவிட்டு கொற்றவையை பார்த்து முழங்குகின்றாள். மறவர்கள் தங்களுடைய வழிப்பறி கொள்ளையை செய்யும்போது தங்களுக்கு வருபொருள் மிகுதியாக கிடைக்க வேண்டும் என்றால் கொற்றவைக்கு உரிய பலிக்கடனை அவர்கள் முழுமையாக செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். மேலும் அவர்கள் ஆணிரையை கவர செல்லும் போகும்போது அவர்களுக்கு வெற்றி வர வேண்டும் என்றால் முழுமையான வெற்றியை தருவதற்கு கொற்றவைக்கு உரிய பலியினை செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். அதற்கு ஏற்ப எயினர்களும் தங்களுடைய பழங்குடி குமரி ஒருத்தியை எடுத்து கொற்றவை போல அலங்காரங்களை செய்து, அந்த கொற்றவை அலங்காரம் எப்படிப்பட்டது? பன்றியினுடைய கொம்பை எடுத்து அவங்களுக்கு பிறை மாதிரி சூட்டி புலிப்பல் தாலியை அணிந்து கையில் வில்லை ஏந்தியவளாக கலைமான் மேல் அமர்ந்து இவ்வாறாக புலித்தோலும் யானைத்தோலும் இடையில் தரித்து இத்தகைய அலங்காரத்தோடு கொற்றவையை உருவகம் செய்து அந்த கொற்றவைக்கு வேண்டிய பலிப்பொருள்களை எல்லாம் அளித்து கொற்றவைக்கு ஐயையும் வணங்கி இவற்றையெல்லாம் உண்பாயாக, இவற்றையெல்லாம் ஏற்பாயாக என்று அந்த குற குறவர்கள் அனைவரும் அந்த எயினர்கள் எல்லாருமே அந்த கோயில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கின்றனர். இவ்வாறாக வேட்டுவ இன மக்களுடைய வாழ்க்கை முறை, வழிபாடு, வீரம், அவர்களுடைய குலப்பெருமை ஆகிய அனைத்தையுமே இந்த வேட்டுவ வரி காதையில் நாம் காணலாம். கேள்வியாக வரும் பொழுது சாலினி கண்ணகியை எவ்வாறு புகழ்ந்து உரைக்கின்றார், அது சின்ன கேள்வியில் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு. அதே மாதிரி இந்த கொற்றவையினுடைய தோற்றம், அதனுடைய வழிபாட்டு பெருமை, குலப்பெருமை. அவங்க குலப்பெருமையாக என்ன சொல்கிறாங்க அந்த எயினர்கள்? எங்களுடைய தலையை நாங்களே கொய்து அவற்றை எண்ணிக்கொள்ளுங்கள் என்று கூறுவோமே தவிர மற்றவர் எங்கள் தலையை கொய்து அவற்றை அவர்கள் எண்ணுமாறு செய்ய மாட்டோம் என்று தங்களுடைய குல பெருமையை கூறுகின்றனர். இது போன்ற அந்த கொற்றவையினுடைய வழிபாட்டு செய்திகள் கேள்விகள் அதிகமாக கேட்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்த காதையாக ஆய்ச்சியர் குரவை. ஆய்ச்சியர் குரவையில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே கோவலன் இறந்த பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சிகளில் கண்ணகி ஆயர்பாடியில் மாதவியினுடைய இல்லத்தில் இருக்காங்க. அப்போ மாதரிக்கு சில வந்து தீய நிமித்தங்கள் தென்படுது. என்னென்ன தீய நிமித்தங்களை அவங்க உணர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குடத்தில் இட்டு வைத்த பால் வந்து உறையவில்லை, வெண்ணெய் உருக வைத்தும் உருகவில்லை, ஆண் ஏறுகள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்றன, ஆட்டுக்கிடாய்கள் எல்லாம் துள்ளி ஓடுகின்றன, அது துள்ளி ஓடாமல் நிற்குது, ஆணிரைகள் வந்து க கழுத்தில் கட்டிய மணிகள் வந்து அறுந்து விழுகின்றன, குளிரால் நடுங்குகின்றன. இது போன்ற தீய நிமித்தங்களை மாதிரியானவள் காணுகின்றாள். அவற்றையெல்லாம் உணர்ந்து தன்னுடைய மகள் ஐயையை அழைத்து, ஆகவே இந்த தீய நிமித்தத்தை கண்டு நாம் பயப்பட வேண்டாம், கண்ணனும் பலராமனும் நப்பின்னையும் முன்னால் காலத்தில் ஆடிய அந்த குரவை கூத்தினை நாம் ஆடி இறைவனை வழிபடுவோம் என்று அழைக்கின்றார். கண்ணகி முன்பே நாம் குறை குரவை கூத்தினை நாம் ஆடுவோம் என்று மாதிரியானவள் ஐயையை பார்த்து அழை அழைப்பதாக வரக்கூடிய செய்தி. இந்த குரவை கூத்துல ஏழு பருவ மகளிர்களையும் நிறுத்தி அவர்களுக்கு வந்து ஏழு இசையின் பெயர்களை வைத்து நப்பின்னையாகவும் கண்ணனாகவும் பலராமனாகவும் அவர்களை நியமித்து நப்பின்னை கண்ணனுக்கு மாலை சூட்ட பலராமன் மற்றும் பல சிறுவர்கள் அசிறுமிகள் அனைவரும் கூடியிருந்து கைகோர்த்து குரவை கூத்தினை ஆடுகின்றனர். இவ்வாறாக அமைகின்றது. இந்த குரவை கூத்தில் திருமாலின் வழிபாடு, அவருடைய அவதார சிறப்பு, மேனி அழகு அனைத்தும் விரிவாக கூறப்படுகின்றது. ஆகவே இந்த ஆய்ச்சியர் குரவையை பொறுத்த வரைக்கும் திருமா தீய நிமித்தங்கள் என்ன, மாதிரி கண்ட தீய நிமித்தங்கள் என்ன, அது வந்து சிறு சின்ன கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரவை கூத்து ஆடும்பொழுது அவங்க வந்து திருமாலுடைய அவதார சிறப்புகளை அதில் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஸோ அந்த பகுதிகள் வந்து நமக்கு முக்கியமான கேள்வியாக அமைகின்றது. அடுத்து அலகு இரண்டு, இதில் சிலப்பதிகாரம் நம்ம முடிச்சிருக்கோம். அடுத்ததாக மணிமேகலை. மணிமேகலையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு பௌத்த காப்பியம். சீத்தலை சாத்தனார் இயற்றியுள்ளார். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறத்த மகள் மணிமேகலை. மணிமேகலையினுடைய துறவு வாழ்க்கையை கூறுவதாகவும் அக்கால சமுதாய நிலையை உணர்வதாகவும் இந்த காப்பியத்தை படைச்சிருக்காங்க. முப்பது காதைகள் இந்த காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. இதில் வரக்கூடிய காதை சிறைக்கோட்டம் அறக்கோட்டம் ஆக்கிய காதை. இந்த காதையில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, உதயணன் மணிமேகலையை தொடர்ந்து காதல் செய்து கொண்டே வருகின்றான். அவ்வாறு வரும்பொழுது மணிமேகலை சம்பாபதி கோவிலின் உள்ளே சென்று மறைந்து கொள்கின்றாள். அவ்வாறு அவள் மறையும் போது உதயனிடமிருந்து தப்புவிப்பதற்காக மணிமேகலா தெய்வம் தனக்கு முன்னரே வழங்கிய மூன்று வரங்களை மந்திரங்களை பயன்படுத்தி தன்னுடைய உருவத்தை காயசண்டிகையின் உருவமாக மாற்றிக்கொண்டு அவள் வெளியேறுகின்றாள். உள்ளே நுழைந்த உதயணன் மணிமேகலையை காண இயலாமல் சம்பாபதி கோயிலின் தெய்வத்தை காலை பிடித்து கொண்டு அவளை காண்பிக்க வேண்டும் என்று வேண்டுகிறான். ஆனால் சம்பாபதி தெய்வமோ மணிமேகலையை மறந்துவிடு என்று கூறிவிடுகிறது. சித்திர பாவியாக உள்ள இந்த சம்பாபதி தெய்வம் பேசுவதை கேட்டு உதயணன் அதிர்ச்சி அடைகின்றான். மீண்டும் மணிமேகலையை நாம் சந்திக்கும் பொழுது இவற்றை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று அவன் வெளியேறி விடுகின்றான். மணிமேகலையானவள் காயசண்டிகையினுடைய உருவத்தை ஏற்றவளாக உள் எல்லா மக்களுக்கும் சென்று உணவு வழங்குகின்றாள். எல்லாருடைய பசிப்பிணியையும் நீக்குகின்றாள். அனைவருக்கும் இன்மொழி கூறி இன் சொல்களை பேசுகின்றாள். அவ்வாறு அவள் பேசிய பிறகு ஒரு நாள் ஒரு சிறைச்சாலைக்கு செல்கின்றாள். அந்த நாட்டு சிறைச்சாலைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வேண்டிய உணவுகளை வழங்கி வேண்டிய அறிவுரைகளை கூறுகின்றாள். அங்கு இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் அனைவரும் அவளுடைய செய்கைகளை பார்த்து இதனை உடனே அரசனிடம் கூற வேண்டும் என்று அவர்கள் செல்கின்றனர். அரசனிடம் மணிமேகலையுடைய செயல்களை கூறுகின்றனர். அவர்கள் பார்ப்பது காயசண்டிகையாகத்தான். அரசரை பார்க்க மணிமேகலை அழைத்து வருமாறு கூறுகின்றார் அரசர். இவர்களும் அழைத்து செல்கின்றனர். மணிமேகலை அரசனை வாழ்த்தி வணங்குகின்றார். அரசன் அவருடைய நற்செயல்களை பார்த்து வியக்கின்றார். வியந்த பிறகு அவர் கையில் உள்ள அட்சய பாத்திரத்தை பற்றி கேட்கிறாரு. கேட்கும்போது இது மணிமேகலா தெய்வம் கொடுத்தது என்பதை அவள் உணர்த்துகின்றாள். உலக மக்களுடைய பசிப்பிணியை நீக்குவதற்காக நான் இப்பணியை செய்கின்றேன் என்று கூறுகின்றார். அரசன் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவளுடைய விருப்பமாக இந்த சிறை கோட்டங்களை எல்லாம் அறக்கோட்டமாக மாற்றிவிடுங்கள் என்று வேண்டுகிறாள். அரசனும் சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றிவிடுகிறான். இந்த காதையில் முழுமையான இச்செய்தியை சிறிய கேள்வியிலும் கேட்கலாம், பெரிய கேள்வியிலும் கேட்கலாம். ஐந்து மதிப்பெண்ணில் கேட்டால் கதையை சுருக்கி எழுதலாம். பத்து மதிப்பெண்ணில் கேட்கும்போது கதையை நாம விரிவாக முழுமையாக எழுதலாம். அடுத்ததாக அலகு இரண்டுல சீவக சிந்தாமணி, சூளாமணி இரண்டும் இடம்பெறுகின்றது. சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்துல மூன்று வந்து சமண சமயம், மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த சமயம். இது சமண சமய காப்பியம். இதனை எழுதியவர் திருத்தக்க தேவர். பதிமூன்று இலம்பகம் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து செய்யுட்களை உடையதாக உள்ளது. இந்த நூலுக்கு வந்து மணநூல் என்ற ஒரு பெயர். சீவகன் எட்டு பெண்களை மணந்ததால் அதற்கு மணநூல், காமநூல், முக்தி நூல் இப்படின்னு நிறைய பெயர்களை சொல்கிறாங்க. இந்த நூலில் வந்து சீவகனுடைய பூமகள் இலம்பகம், எட்டு பெண்களை மணந்திருக்காரு, அதனால மணநூல்னு பெயர். நமக்கு வரக்கூடிய பாடப்பகுதியில் பூமகள் இலம்பகம் இடம்பெறுகின்றது. சீவக சிந்தாமணியில சீவகன் என்பவன் கட்டியங்காரன், தன்னுடைய நாடை வந்து கட்டியங்காரன் ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க. இப்ப சீவகன் கட்டியங்காரனை போரில் வெற்றி அடைந்து அந்த ராசமாபுரமாகி தன்னுடைய நாட்டுக்குள்ள அரண்மனைக்குள்ள வர்றாங்க. வரும்பொழுது கட்டியங்காரனின் மனைவிகள் நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள், அந்த பெண்கள் எல்லாரும் பட்டத்தரசிகளா இருக்காங்க. அவங்க எல்லாருமே சீவகனை பார்த்து பாம்பை பார்ப்பது போல பார்த்து பயந்து நடுங்குகின்றனர்.
சீவகனின் காவலாளிகள் அனைவருமாக அவர்களை உடனடியாக வெளியேறும்படி விரட்டுகின்றனர். அப்போது சீவகன், கட்டியங்காரனுடன் போர் செய்யும் வரை எனக்கு மிகுந்த கோபமும் வெறுப்பும் இருந்தது. ஆனால் இப்பொழுது வெற்றி அடைந்த பிறகு உங்கள் மீது எனக்கு எவ்வித கோபமும் இல்லை. ஆகவே நீங்கள் எங்கு விரும்புகிறீர்களோ அங்கு இருக்கலாம் என்று அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்வதாக கூறுகின்றான். ஆனால் இந்த பட்டத்தரசிகள் எல்லோரும், பட்டத்தரசி க கட்டியங்காரனுடைய மனைவியானவள் இறந்து விடுகிறாள். கட்டியங்காரன் போரில் இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே இறந்துடுறாங்க. இந்த பட்டத்தரசிகள் செய்வது அறியாமல் இருக்காங்க. இந்த பட்டத்தரசிகள் எல்லாம் கர் கர்ப்பம் ஏற்றவர்களாகவும் கைக்குழந்தை உடையவர்களாகவும் சிறு ரொம்ப ரொம்ப சிறிய குழந்தைகளை உடையவர்களாகவும் அவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கட்டியங்காரன் இவர்களை பார்த்து பேசும்போது அவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி அவர்களாக பேசிக்கொண்டு, பகைவன் தருகின்ற பஞ்சு மெத்தையாக இருந்தாலும் அது நெருப்பிற்கு இணையானது என்று கூறி அவர்கள் அனைவரும் வேறு ஒரு வளம் நிறைந்த பகுதிக்கு சென்று விடுகின்றனர். அரண்மனைக்குள் சென்று சீவகனானவன் தன்னுடைய போர்க்கோலத்தை எல்லாம் கலைந்து இளைப்பாரி விட்டு மறுநாள் காலையில் எழுந்து குளித்து அருகதேவனை வணங்கி அரசவைக்கு வருகிறார். அரசவையில் வந்து சுதந்திரன் என்பவர் வந்து தேவலோகத்திலிருந்து வந்து அவங்களுக்கு முடிசூட்டு விழாவை செய்து வைக்கின்றார். எல்லோரும் மகிழ பல பட்டத்தரசிகளும் அரியணையில் இருக்க அழகாக முடிசூட்டு விழா நடைபெற்று அவர் அரசனாக முடியேற்ற பிறகு முதலில் தன்னுடைய தம்பியான நந்தட்டனை அழைத்து அழகான ஒரு விதியை சொல்றார். நாட்டு மக்களுக்கான ஒரு நலப்பணி திட்டத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, பதினாறு ஆண்டுகள் இந்த மக்களுக்கு வரி விலக்கு செய்கின்றேன், வரி இனிமே யாருமே கட்ட வேண்டாம். இதனை ஒரு வள்ளுவன் யானை மீது முரசை வைத்து கொண்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு வாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நந்தட்டனை அழைச்சு சீவகன் முதல்ல சொல்றாரு. முதல்ல அதன் பிறகு நாட்டு மக்களுக்கு இன்னும் பல நலப்பணி திட்டங்களை சொல்றாங்க. கண் இழந்தவங்க, கணவனை இழந்தவங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க அனைவருக்குமே என் வீடும் பொருளும் தொடர்ந்து தருவதாகவும் நலத்திட்டங்களை சொல்றாரு. இப்படியாக இந்த நலத்திட்டங்களை சீவகன் அறிவித்து சிறப்பான ஒரு மக்கள் ஆட்சியை விரும்புகிற மாதிரி சிறப்பாக அரியணை ஏற்று அவன் ஆட்சி செய்வதாக சொல்லப்படுவதுதான் இந்த பூமகள் இலம்பகம். கட்டியங்காரனை வென்று அரசாட்சியில் முடிசூட்டி நாட்டு மக்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி மக்கள் மகிழும்படியாக நாட்டை அரசாட்சி செய்வதுதான் சீவக சிந்தாமணியில் இடம்பெறக்கூடிய பூமகள் இலம்பகம் நமக்கு சொல்லக்கூடிய கதைப்பகுதி ஆகும். அடுத்ததாக சூளாமணி. சூளாமணி சூளாமணியை இயற்றியவர் தோலாமொழி தேவர். இது வந்து சுரமை நாட்டின் இளவரசனான திவிட்டன் என்பவன் தேவலோக ரம்பையாக சுயம்பிரபை என்பவளை மணம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் பயாபதி மன்னன் நாட்டை ஆட்சி செய்கின்ற சிறப்பும் இந்த சூளாமணியில் இடம்பெறுகின்றது. மேலும் சுரமை நாடு, சுரமை நாட்டின் தலைநகரம் போதன மாநகரம். இந்த போதன மாநகரத்தின் நகர சிறப்பு, பயாபதி மன்னனுடைய ஆட்சி சிறப்பு, மிகாபதி சசி என்ற அரசியர்களோடு அவன் இன்புற்று இருந்த வாழ்க்கை நிலை. நிறைய மனைவிகள் இருந்தாலும் மிகாபதி சசி என்ற இரண்டு மனைவிகளை மட்டுமே மிகுந்த அன்போடும் காதல் கொண்டு வாழ்ந்திருக்காரு. ஈருடல் ஓர் உயிராய் வாழ்ந்த ஒரு நிலையையும் இந்த சூளாமணி காப்பியம் நமக்கு சொல்லுது. இந்த காப்பிய இந்த காப்பியத்துல நமக்கு இடம்பெறக்கூடிய காதை வந்து சருக்கம் வந்து நகர சருக்கம். இந்த நகர சருக்கத்துல நகரத்தினுடைய அமைதி, அகழி, மதில், அரண், யானை கட்டும் மாண்பு, மாடங்களின் மாண்பு அனைத்தும் கூறப்படுகின்றது. நகரத்தினுடைய அமைதின்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு நீர் வளம் நிறைந்த தேவலோகத்தையே பார்த்து நகைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நகரம் மிகப்பெரிய வளங்களை உடையது. கடல் சூழ்ந்த தாமரை தடாகத்து லக்ஷ்மி இருக்கிற மாதிரி மிக அழகான ஒரு நகரமாக இது காட்சியளிக்கின்றது. கடைகளெல்லாம் மேடைகள் அமைத்து அழகாக பூ மாலைகள் தொங்குவிடப்பட்டு வண்டுகள் சுற்றுகின்ற அளவுக்கு மிக அழகான கடை தெருக்கள் இருக்கின்றன. மாடங்கள், வண்டுகளின் மயக்கம். இந்த வண்டுகளின் மயக்கம் சொல்லும் பொழுது அரசியர்கள் சூடியிருக்கின்ற பூக்களுக்கும் கண்களுக்குமாக வண்டுகள் சென்று சென்று இதுவும் பூக்களா இது பூக்களா என்று மயங்குகின்ற அளவுக்கு வண்டுகளின் மயக்கம் இருக்கின்றது. கடை தெருக்கள், சிலம்பொலிக்கு மயங்கும் சிறு அன்னங்கள், அரசனுடைய தெரு அழகு, செல்வ சிறப்பு, எல்லா இடங்களிலுமே மிகுதியான உணவுப் பொருள்கள் நிறைந்த அழகான ஒரு நகரமாக அந்த நகரம் காட்சியளிக்கின்றது. பயாபதி மன்னனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, எண்ணி பார்க்க இயலாத அளவுக்கு மிகப்பெரிய நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர் பகா பயாபதி மன்னன். மேலும் நண்பர் பகைவர் அனைவருக்கும் ஒரே வகையான தன்னலியை செய்யக்கூடியவர் அப்படின்னு அவருடைய சிறப்பு சொல்லப்படுது. இந்த மிகாபதி சசி என்ற இரண்டு மனைவியர்களோடு சிறப்புற்று இன்புற்று வாழ்ந்த அந்த நிலைதான் இந்த நகர சருக்கத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். நகரத்தின் வர்ணனை, பயாபதி மன்னன் தனது மனைவியர்களோடு இருந்த அன்பான நிலை, அவருடைய ஆட்சி சிறப்பு, இது மூன்றுமே இந்த நகர சருக்கத்தின் வாயிலாக நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்த பகுதி கம்பராமாயணம். வால்மீகி வடமொழியில் எழுதிய கம்பராமாயணத்தை ராமாயணத்தை கம்பர் தமிழில் எழுதியுள்ளார். கம்பர் படைத்தது வந்து ராமாவதாரம் என்பதுதான் அவர் ராமாயணத்துக்கு பேர் வச்சிருக்காரு. ஆனால் கம்பராமாயணம் என்று அவர் எழுதிய செம்மை காரணமாக கம்பராமாயணம் என்றே அது மருவி விட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆறு காண்டங்கள் இடம்பெறுகின்றன. இதில் சுந்தர காண்டம் என்ற ஒரு பகுதி. அந்த சுந்தர காண்டத்தில் தான் கடல் தாவு படலம் என்பது நமக்கு பாடப்பகுதியாக அமைந்திருக்கின்றன.
சுந்தரகாண்டத்தில் இடம்பெறக்கூடிய கடல் தாவு பட படலத்தில் ராவண ராவணன் சீதையை கொண்டு போய் இலங்கையில வச்சுட்டான். இப்போ ராமர் லக்ஷ்மணன் சீதையை தேடுறாங்க. அப்போது ஜடாயுதா சொல்கிறாரு, இலங்கையில் வச்சுருக்காங்க, அப்படி நம்ம தேடி போகிறதுக்கு ரொம்ப சிறப்பானவர் நம்ம ஹனுமன் தான். ஹனுமனுக்கு தான் மிகப்பெரிய தோற்றம் எடுக்க முடியும், காற்றின் வழியாக பறந்து செல்லக்கூடிய ஆற்றலும் உண்டு அப்படின்னு ஹனுமனை தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லாருடைய வேண்டுதலுக்கும் ஏற்ப ஹனுமன் மகேந்திர மலையில் இருந்து தன்னுடைய மிகப்பெரிய உருவத்தை எடுத்து இலங்கையை நோக்கி அவர் பயணம் செய்கின்றார், காற்றாக பயணம் செய்கிறார். அவ்வாறு அவர் செய்யும் பொழுது மகேந்திர மலையில் ஏறி நின்று அவர் அமுக்கும் பொழுது அந்த மலையில் இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாம் வெளியேறுகின்றன. அது மலை உடைந்து குடல் சரிவது போல இருக்கின்றது அப்படின்னு சொல்லப்படுது. அது உள்ள இருக்கக்கூடிய சிங்கங்கள் எல்லாம் ரத்தம் கக்கி இறக்கின்றன. ஆண் யானைகள் பெண் யானைகளை சென்று தழுவுகின்றன. புலிக்குட்டிகள் தான் ஈன்ற குட்டிகளை கவ்விக்கொண்டு ஓடுகின்றன. இவ்வாறாக மகேந்திர மலையின் மீது அனுமன் நின்று அமுக்கும் பொழுது நடக்கக்கூடியவைகளாக நிறைய செய்திகளை வந்து சொல்கிறாங்க. அவர் ஏறி அமுக்கி அதன் மேலே இருந்து பறக்க ஆரம்பித்த உடனே அவருக்கு வந்து மூன்று விஷயங்கள் வந்து இடையூறாக வருகின்றது. சுரசை, கடலை கடக்கும்போது சுரசை என் பெண் வந்து அவங்களை தடுத்து சோதிக்கிறாங்க. அப்படி தடுத்து சோதிக்கும் பொழுது அவர் அந்த சோதனையை தாண்டி வெளியேறி விடுறார். மூணு பேர் வந்து வந்து தடுக்கிறாங்க. அந்த மூன்று பேர் தடுக்கும் பொழுது கூட அவரை காரியங்களையெல்லாம் விட்டு வெளியேறி வந்து விடுறாரு. வந்துட்டு கடைசியாக கடல் வழியாக தாண்டி பயணம் செய்யும் பொழுது அங்கே வானில் பறக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி கடலில் விழுகின்றன என்று க கம்பராமாயணத்தில் கடல் தாவு படலத்தில் அனுமன் மகேந்திர மலையிலிருந்து இலங்கைக்கு செல்லக்கூடிய அந்த காற்றின் வழியாக பறந்து செல்லக்கூடிய அந்த பயணம்தான் இந்த கதை முழுவதுமாக, இந்த படலம் முழுவதுமாக பேசப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.